இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மீனவர்கள் இன்று திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பூபேஷ். பூபேஷ், விவரங்கள்.
நிச்சயமா வணக்கம். Ramanathapuram மாவட்டம் Rameshwaram பகுதியிலிருந்து மீன் பிடிக்க சென்ற மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஐந்து விசைப்படகையும் அதே போல முப்பத்தி ரெண்டு மீனவர்களையும் சிறை சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது மீனவர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து தொடர் போராட்டமாக அந்த பகுதி Rameshwaram த்தை அடுத்த தங்கச்சிமடம் பகுதியில் மீனவர்கள் தற்போது வரை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முதற்கட்டமாக தொடர் ஒரு நாள் உண்ணாவிரதம், அதே போல காத்திருப்பு போராட்டம், நேற்றைய தினம் கஞ்சி சட்டி திறக்கும் போராட்டம் என தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த அவர்கள் இன்றைய தினம் மக்களிடத்தில் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவமானது மீனவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் அதே போல அவர்களுடைய படகுகளை மீட்டுக் கொண்டு வர வேண்டும், அதிகமான அபராத தொகை சிறை தண்டனை விதிப்பதை தடுப்பதற்கும் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் விதமாக நிரந்தர தீர்வு காண்பதற்கு மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய மீனவர்கள் தங்களுடைய கோரிக்கைக்கு இந்த அரசு செவிசாய்க்கும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என தெரிவித்துள்ளனர். Rameshwaram பகுதியில் மீனவர்கள் நூதன முறையில் பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவமானது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி பூபேஷ்.